ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நீதி கட்சியின் தலைவர்களின் பிரச்சாரத்தால் ஈர்க்கப்பட்டு மாணவ பருவத்திலே அரசியலில் ஈடுபட்டார் கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் என்ற அமைப்பை தொடங்கினார் கருணாநிதி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு செப்டம்பர் மாதம் பத்மாவதி என்பவருடன் திருமணம் நடந்தது. மு க முத்து இவர்களின் மகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் மனைவி மறைந்த நிலையில் தயாளு அம்மாளுடன் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். மு க அழகிரி, மு க தமிழரசு, மு க Stalin, செல்வி ஆகியோர் இவர்களுடைய பிள்ளைகளாவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி திராவிடர் கழக தலைவர் ஈவேராவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டினை அடுத்து சி என் அண்ணாதுரை தலைமையில் திராவிட முன்னேற்றக் கழகம் துவங்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு கருணாநிதி கதைவசனம் எழுதிய எம்ஜிஆர் நடித்த மந்திரகுமாரி திரைப்படம் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு புகழ் தேடித் தந்த சிவாஜி கணேசன் திரையுலகுக்கு அறிமுகப்படுத்திய பராசக்தி படம் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினான்கு பதினைந்தாம் தேதியில் டால்மியாபுரம் என்ற பெயரை கள்ளக்குடி என பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என கோரியும் குலக்கல்வி திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் Dravidia munnetra kazhagam போராட்டம் நடத்தியது. தண்டவாளத்தில் படுத்து கருணாநிதி போராட்டம் நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு முதன் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்வானார் கலைஞர். இதன் பிறகு போட்டியிட்ட எல்லா சட்டமன்ற தேர்தலிலும் அவர் வெற்றியும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னை மாநகராட்சியில் நடந்த தேர்தலில் நூறுக்கு நாற்பத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்ற Dravidia munnetra kazhagam மாநகராட்சியை கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவராக பதவியேற்றார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு Dravidia munnetra kazhagam நடத்திய அரசியல் சட்ட எதிர்ப்பு போராட்டத்துக்கு பங்கேற்ற மு கருணாநிதி அவர்கள் ஆறு மாதம் கடும் காவல் தண்டனையை அனுபவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து பிப்ரவரி பதினாறாம் தேதி இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட கலைஞர் கருணாநிதி அவர்கள் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். பிறகு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி விடுதலையும் செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பிடித்தது. முதன் முதலில் திமுக ஆட்சி தமிழகத்தில் அமைந்தது. காலங்காலமாக ஆண்டு வந்த காங்கிரஸ் ஒழிக்கப்பட்டது. கருணாநிதி பொதுப்பணித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி அறிஞர் அண்ணாவின் மறைவுக்கு பின் தமிழக முதலமைச்சராக முதன்முறையாக பதவியேற்றார் கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்றார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு அக்டோபர் பதினான்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எம்ஜிஆர் அவர்கள் நீக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கலைஞர் கருணாநிதியின் கோரிக்கையின் பேரில் முதலமைச்சர்களுக்கு தேசிய கொடியை ஏற்றும் உரிமை வழங்கப்பட்டது. புனித ஜார்ஜ் கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றினார் கலைஞர் கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி கலைஞர் கருணாநிதி அவர்களின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற அரசு கலைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இலங்கை தமிழர் பிரச்சினைக்காக ஈழத்தமிழர் ஆதரவு அமைப்பின், அதாவது டெசோ அமைப்பின் மாநாட்டை நடத்துகிறார் கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வி பி சிங்கை ஒருங்கிணைப்பாளராக கொண்டு அமைக்கப்பட்ட தேசிய முன்னணியில் இணைந்து மத்திய கூட்டணி அரசில் திராவிட முன்னேற்ற கழகம் இடம்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சியை பிடித்தது. மூன்றாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்றார் கலைஞர் கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி திமுக ஆட்சி இரண்டாவது முறையாகவும் கலைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வென்று நான்காவது முறையாக தமிழக முதல்வராக கலைஞர் கருணாநிதி பதவியேற்றார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி ஒன்றில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியடைந்த நிலையில் நள்ளிரவில் கருணாநிதியை கைது செய்தது தமிழக காவல்துறை. நாடு முழுவதும் இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஐந்தாவது முறையாக முதல்வராக பதவியேற்றார் கலைஞர் கருணாநிதி. இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதில் இலங்கையில் நடந்த உள்நாட்டு போரின் போது இந்திய அரசுக்கு போதுமான அழுத்தத்தை அளிக்கவில்லை என கலைஞர் கருணாநிதி மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் புதிய தலைமைச் செயலகம் சட்டமன்ற கட்டடத்தை பிரதமர் மன்மோகன் சிங் திறந்து வைத்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூன் மாதம் உலக தமிழ் செம்மொழி மாநாட்டை கோயம்புத்தூரில் நடத்தினார் கலைஞர் கருணாநிதி. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமிடம் ஆட்சியை பறிகொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தனக்கு பிறகு தனது அரசியல் வாரிசாக தனது மகனும் திராவிட முன்னேற்ற கழக பொருளாளருமான மு க Stalin இருப்பார் என்று அறிவித்தார் கலைஞர் கருணாநிதி. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வியை சந்தித்தது.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி கலைஞர் கருணாநிதியின் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருப்பதாக DMK உறுதிப்படுத்தியது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி உடல்நலக் குறைவால் காவேரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். டிசம்பர் ஏழாம் தேதி மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பினார். டிசம்பர் பதினைந்தாம் தேதி மூச்சு திணறல், நுரையீரல் தொற்றுக்காக காவேரி மருத்துவமனையில் மீண்டும் சேர்க்கப்பட்ட கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு டிராக்கியோஸ்டமி செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் பதினாறு ஓர் ஆண்டுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயம் சென்றார் கலைஞர் கருணாநிதி. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு உடல்நலக்குறைவு காரணமாக காவேரி மருத்துவமனைக்கு கலைஞர் கருணாநிதி அழைத்து செல்லப்பட்டார். ஆகஸ்ட் ஏழாம் தேதி காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட கலைஞர் கருணாநிதி அவர்கள் மாலை ஆறு பத்து மணி அளவில் காலமானார். இவ்வாறு மாணவர் பருவம் முதல் தன்னுடைய கடைசி மரண வரை அரசியலில் ஈடுபட்டு மிக பெரும் ஆளுமையாக விளங்கியவர் கலைஞர் அவர்கள். அறிஞர் அண்ணாவுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் கட்சியை கட்டமைத்த பெருமை கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு உண்டு. கலைஞர் கருணாநிதி அவர்களின் அரசியல் வாழ்நாளில் பல சோதனைகளை கடந்து பல சாதனைகள் செய்திருந்தாலும் இறுதி காலத்தில் அழுத்தமான பல விமர்சனங்கள் அவர் மீது வைக்கப்பட்டன. ஈழத்தமிழர் பிரச்சனையில் காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணியில் இருந்தபோது ஈழத்தமிழர்கள் பிரச்சனையில் விடுதலை புலிகள் மீதான அந்த போரை நிறுத்தற்கு வாய்ப்பு இருந்திருக்கும். கலைஞர் அவர்கள் அதில் தீவிரம் காட்டாமல் விட்டுவிட்டார் என்ற விமர்சனம் இன்றும் அவர் மீது இருக்கிறது. அதேபோன்று கச்சத்தீவை தாரவார்த்த போது தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர் கலைஞர் என்றும், கலைஞர் நினைத்திருந்தால் கச்சத்தீவு தாரவார்ப்பதை தடுத்திருக்கலாம் என்றும் இன்றும் அவர் மீது விமர்சனம் வைக்கப்படுகிறது. இது மிக பெரும் அரசியல் பின்னடைவை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இன்றும் தந்துள்ளது. இருந்தாலும் கலைஞர் என்ற மாபெரும் ஆளுமை மிகப்பெரிய கட்சி அமைப்பை தமிழகம் முழுவதும் வேரூன்ற செய்தவர் என்பது உண்மையான வரலாறு. Dravidia munnetra kazhagam, திராவிட கழகங்கள் பேச்சால் வளர்ந்தவை தமிழ்நாட்டில் என்று சொல்லுவார்கள். அதில் அண்ணாவுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் அதை எடுத்து சென்றார். அவர் பேசிய பேச்சுக்கள் கூட்டங்கள் கூடின, இளைஞர்கள் கூடினார்கள். தமிழ் குறிப்பிட்ட காலத்தில் வளர்க்கப்பட்டது என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு தெளிவான தமிழில் அவர் பேசும் உரை மூலம் கட்சியில் பல இளைஞர்கள் சேர்ந்தார்கள். ஒரு தலைவர் என்பது கரஸ்மாட்டிக் லீடர் என்பார்கள். ஃபேஸ் வேல்யூ இருக்கணும், இலக்கியங்கள் பேசணும், வரலாறுகள் பேச வேண்டும், யதார்த்த அரசியல் தெரிய வேண்டும், மக்கள் பல்சு அறிய வேண்டும். இது அனைத்தையும் அறிந்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதனால் தான் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரசியலில் மிக பெரும் ஆளுமை தலைவராக அவரால் கோலோச்ச முடிந்தது. அதே ஒன்று Dravidia munnetra kazhagam மாற்று அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த இரண்டு கட்சியை மீறி தமிழ்நாட்டில் மாற்று கட்சிகள் வளர முடியாத அளவுக்கு ஆளுமையை கொண்டு வந்தவர் கலைஞர் அவர்கள். அதே ஒன்று எதிர்க்கட்சியாக இருந்தபோதும் ஆளுங்கட்சியாக இருந்தபோதும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் தரமான ஆளுங்கட்சியாகவும் தரமான எதிர்க்கட்சியாகவும் இருந்தது. இரண்டு கட்சியிலுமே அந்த காலகட்டத்தில் மிக பெரும் ஆளுமை மிக்க கட்சிகளாக இருந்ததனால் ஆளுங்கட்சி இல்லை எதிர்க்கட்சி, எதிர்க்கட்சி இல்லை ஆளுங்கட்சி என்று இரண்டு கட்சிகளும் மாறி மாறி வந்தது. காரணம், இரண்டு கட்சிகளிலும் ஆளுமைமிக்க தலைவர்கள் இருந்தார்கள். எம்ஜிஆர், ஜெயலலிதா என்ற எதிர்தரப்பு ஆளுமை, கலைஞர் என்ற இந்த பக்கத்து ஆளுமை என தமிழ்நாடு அரசியலே இவர்கள் வாழ்ந்த காலத்தில் மிக பெரும் எழுச்சி பெற்று இருந்தது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலும் தலைப்பு செய்தியாகவும் இருந்தன. மக்களிடம் உணர்வுபூர்வமான பிரச்சனைகளை பேசிய விதமாக இருந்தது. அரசியலில் கலைஞர் என்ற மிக பெரும் ஆளுமை தலைவரின் இடத்தை இதுபோன்று இவ்வளவு ஆண்டு காலம் இந்த வயதில் அரசியலில் புகுந்து இறக்கும் வரை அரசியலில் கோலோச்சி சாதனை புரிய இனி ஒருவர் பிறக்க முடியாது. கலைஞர் என்றால் அவர் ஒருவர் தான். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.